அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மீன் வச்சுட்டு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சைட் டிஷ் இல்லை evening snacks அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ரெடி பண்ணலாம். நீங்கள் எந்த மீன் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு நவர மீனும் குட்டி பாறை மீனும் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்த வாட்டி மீன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் வந்து இந்த மீனை ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வந்து நம்ம ஆவி காட்டி எடுத்துக்கணும். இப்போது ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நம்ம மீன் எல்லாமே நல்லா வெந்தாச்சு. இதை வந்துட்டு அப்படியே நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த மீன் கொஞ்சம் ஆறுனக்கப்புறமா இதில் உள்ள சதையை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் போன்லெஸ் ஃபிஷ்ஷாகவே செய்யுங்க. பெரியவங்க எல்லாம் சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி குட்டி குட்டி மீன்லேயே கூட செய்யலாம். இந்த மாதிரி முள்ளை தனியாக எடுத்து போட்டுட்டு சதையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய பெரிய முள்ளாக இருக்குது அந்த மாதிரினா எடுத்துருங்க. நார்மலாக சின்ன சின்ன முள்ளாக இருந்துச்சுன்னா அது பிரச்சனை இல்லை. இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்த மீன் சதையை வந்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதுக்கு கூட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவை வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை வந்துட்டு மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கிட்டா போதும். ரொம்பவும் சேர்த்துறாதீங்க, அளவாக சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் இல்லாட்டி கரம் மசாலா, ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்குனது, கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு நல்லா இதை வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். கூடவே ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம கையில் மிக்ஸ் பண்ணோம்னா தான் நல்லா பைண்ட் ஆகும். இப்போது நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணக்கப்புறமா பவுலில் ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு இந்த மீனோட நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பைண்டிங்க்காக தான் பொட்டுக்கடலை பவுடர் சேர்த்துருக்கோம். ரொம்பவும் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாகிடும். ஸோ கம்மியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போது முட்டையை சேர்த்தக்கப்புறமா நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இப்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் இன்னும் ஒரு முட்டை வந்துட்டு நான் அடித்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் தள தளன்னு இருந்துச்சுன்னா போதும். இப்போது இதை நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துடலாம். இப்போது நம்ம மீன் பணியாரத்துக்கான மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் தோசைக்கல்லையும் சின்ன சின்னதாக ஊற்றி எடுக்கலாம், இல்லை இந்த மாதிரி பணியாரக்கல்லில் சுட்டும் எடுக்கலாம். பணியாரக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பணியார குழியில் வந்துட்டு நம்ம மாவை சேர்த்துக்கிட்டா போதும். ரொம்பவும் சேர்க்க வேண்டாம்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எப்பயும் போல் எப்படி பணியாரம் சுடுவோமோ அந்த மாதிரி தான் நம்ம சுட்டு எடுக்கணும். இதை எடுத்துகிட்டு இருக்கப்போவே பார்த்திங்கன்னா கேமரா ஆஃப் ஆகிடுச்சு. அதனால் திருப்பி அடுத்து ஒரு ரவுண்டு வந்துட்டு இருக்கிற மாவில் வந்து நான் இப்போ சுட்டு காட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா அழகாக சூப்பராக வந்துடும். திருப்பி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழித்து இன்னொரு பக்கத்துக்கும் திருப்பி போட்டு எல்லா பக்கமும் நல்லா வெந்தக்கப்புறமா இதை நம்ம எடுத்துடலாம். உங்ககிட்ட பணியாரக்கல் இல்லைன்னா சாதாரணமாக நீங்கள் தோசைக்கல்லே வந்துட்டு குட்டி குட்டியாக ஊற்றி எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாகவும் ரெடி பண்ணிக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை மாவு வந்துட்டு ரொம்ப சேர்த்திங்கன்னா ஹார்டாக போயிடும். அதனால் கொஞ்சம் அளவாக பார்த்து சேர்த்துக்கோங்க. அது வந்து பைண்டிங்காக தான் நம்ம சேர்த்துருக்கோம். நம்ம மீன் பணியாரம் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மீன் பணியாரம் ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.